இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது: நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு நேரத்தில் தொழுவதற்காக எழும்போது பின்வருமாறு பிரார்த்திப்பார்கள். இறைவா, உனக்கே புகழனைத்தும். நீயே வானங்கள், பூமி மற்றும் அவற்றில் உள்ளவர்களின் இறைவன் ஆவாய். உனக்கே புகழனைத்தும். நீ வானங்கள் மற்றும் பூமியின் ஒளியாவாய். உன் சொல் உண்மை, உன் வாக்குறுதி உண்மை, மறுமையில் உன் தரிசனம் உண்மை, சொர்க்கம் உண்மை, நரகம் உண்மை, மறுமை நாள் உண்மையானது. இறைவா, உனக்கே நான் அடிபணிந்தேன், உன்மீதே நம்பிக்கை கொண்டேன், உன்னையே சார்ந்துள்ளேன், உன்னிடமே திரும்புகிறேன், உன் சான்றுகளைக் கொண்டே வழக்காடுவேன், உன்னிடமே நீதி கேட்பேன். ஆகவே நான் முந்திச் செய்த, பிந்திச் செய்கின்ற, இரகசியமாகச் செய்த, பகிரங்கமாகச் செய்த பாவங்கள் அனைத்தையும் மன்னித்தருள்வாயாக. நீயே என் இறைவன், உன்னைத் தவிர எனக்கு வேறெவரும் இறைவன் இல்லை. சாபித் பின் முஹம்மத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறியதாவது: சுஃப்யான் அஸ் சவ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இதை நமக்கு அறிவித்துவிட்டு, நீ உண்மை, உன் சொல் உண்மை என்று சொன்னார்கள். சஹீஹுல் புகாரியில் ஏழாயிரத்து முன்னூற்று எண்பத்தைந்தாவது ஹதீஸ்.